யாழ்ப்பாண நகரத்தினுடைய மத்திய பகுதியில் இருக்கிற
இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே 100 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம்.
2024க்கு விட கொடுத்து 2025 வரவேற்றதுக்கு நிறைய
மூன்றும் 5000த்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சந்தோஷத்தை கொண்டாடுவதற்கு பட்டாசுகள் தேவை. நகரத்துல மக்கள் எவ்வளவு பரபரப்பாக இருக்கிறார்கள். யாழ்ப்பாண நகரத்தினுடைய மத்திய பகுதியில் இருக்கிற மத்திய பகுதி என்பதற்கு அப்பால வந்து நகரனுடைய மிக முக்கியமான இடம். பக்கத்துல தான் துரையப்பா விளையாடுறாங்க. இங்கால வந்து தந்தை செல்வானுடைய நினைவு தூவி, அதே மாதிரி யாழ்ப்பாண பொது நூலகம் எல்லாம் இருக்கு. இங்க இருந்து நாங்கள் எங்க போறோம்னு சொன்னா நாளண்டைக்கு பார்த்தா இயேசுபாலனுடைய பிறப்பை கிறிஸ்துமஸாக கொண்டாடக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அது மாத்திரமல்ல, 2024க்கு விட கொடுத்து 2025 வரவேற்கிறதுக்கு நிறைய பேர் தயாராகி கொண்டிருப்பாங்க. புதிய உடைகள், இந்த நகரனுடைய பரபரப்பு எப்படி இருக்கு, பல இடங்கள்ல வந்து விலைக்கழிவு உள்ளிட்ட பல்வேறுபட்ட விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. நகரத்துல மக்கள் எவ்வளவு பரபரப்பாக இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த காணொலியில காட்ட போறோம். என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கு, யாழ் நகர பகுதியில் கூடிய எல்லா வீதிக்கும் போறோம். சனம் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான பொருட்கள் இருக்கு, எப்படியான வியாபாரம் இருக்குன்றதை வந்து இந்த காணொலியில வந்து பதிவு செய்யறேன். யாரும் இப்பதான் காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்பதான் பதிவிடக்கூடிய காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரக்கூடியதாக இருக்கு. மறக்காம காணொலி அனுப்புங்க. காணொலி கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. சவுக்கினுடைய வியாபாரம் என்பது நகரப்பகுதியில் நிறையவே இருக்குது. இந்த சவுக்கு மரத்தை தான் இயேசுபாலனுடைய பிறப்பை அந்த கொண்டாடக்கூடிய அந்த மலர் எல்லாம் வச்சு சோடிலாம் செஞ்சு வீட்டில் அந்த ஞாபகங்கள் கணவருக்கு வந்து போயிருக்கலாம். நிறைய இடத்துல பிளாஸ்டிக்கை தான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் இப்போ வந்து எங்கேயோ விற்பனைக்காக இவர்கள் எல்லாம் கொண்டு போகிறார்கள். பொது நூலகத்துக்கு அண்மித்திரக்கூடிய இந்த பகுதியிலேயே நிறைய கடைகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நடைபாதை வியாபாரம் முந்தி வந்து பார்த்தா அந்த வீரசிங்க மண்டபத்துக்கு முன்னாலதான் இப்படியான வியாபாரங்கள்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நிறைய கடைகள் இந்த பக்கமாக போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் இந்த அலங்காரங்கள் செய்வதற்குரிய விஷயங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி வெடிக்கடைகள் எல்லாம் இந்த இடங்கள் இருக்குது. ஆனால் மக்கள் தான் ஓரளவுக்கு இருக்கிறார்கள். இன்னுமே வாங்கி முடிச்சுட்டாங்களா இல்லை தான் வாங்க போறாங்களா தெரியல. யாழ்ப்பாண பொது நூலகத்தினுடைய பின்புற பாதை, இங்கால பக்கமும் கடை தொகுதிகள் இருக்கிறது. முன்ன போனா வந்து யாழ்ப்பாணத்தினுடைய புதிய பேருந்து தரிப்பிடம் எல்லாம் தனியார் பேருந்துகள் ஒரு சில மட்டும்தான் இந்த பக்கமாக இருக்கிறது. இங்கால கடைகள் இருக்கலாம். ஒன்று ரெண்டு கடைகள்லாம் அதுவும் துணி வியாபாரம் உள்ளிட்ட விஷயங்கள் இதில் செய்கிறார்கள். போன வருஷ பிறப்போ தீபாவளியெல்லாம் ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து இந்த இடமெல்லாம் நிறைய கடைகள் போடப்பட்டு பெரிய அளவில் வியாபாரம் எல்லாம் நடந்தது. ஆனால் வந்து இம்முறை எதுவுமே இல்லை. இங்கே முற்று முழுதாக எல்லாம் கயிறெல்லாம் கட்டிக்கணும்னு நினைக்கிறேன். தடை செய்யப்பட்டிருக்கோ தெரியல.
தபால் நிலைய சந்தியூடாக யாழ்ப்பாணத்துக்கு பிரவேசிக்கிற அந்த சமிக்க விளக்குகள் அதெல்லாம் இருக்கக்கூடிய அந்த இடம். இதுக்குள்ள பெருசாக சனம் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடியது வங்கிகள், அதே மாதிரி தான் இந்த கடல் உபகரணங்கள் விற்பனை செய்யக்கூடிய அந்த கடைகள், அதை விட வந்து இந்த வெங்காயம், கருவாடு இப்படியான விஷயங்கள் நிறைய இடங்கள்ல பார்க்கணும் இருக்கு. வருட இறுதி விலைக்கழிவு எல்லா இடமுமே வந்து விலைக்கழிவு கொடுத்தா போராக்கள் எங்க வாங்குறது? ஆனால் கன்னடத்துல கொடுக்கணும் இந்த விற்று தீர்த்தல். ஆனால் நிறைய பேர்ட்ட கையில பாய்க்களை வந்து புதிதாக பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு போயினோம். இயேசு பாலனுடைய பிறப்பை கொண்டாடுறது, அதே மாதிரி புதிய வருடத்தை வரவேற்கிறது, இப்படியான விஷயங்களுக்காக நகர்பகுதி இந்த பக்கமெல்லாம் நிறைய சனம் இருக்கிறத பார்த்து இந்த அலங்கார பொருட்கள் எல்லாம் பிரதான வீதியில். அது மாதிரி வெடி, சின்ன வயசுல எல்லாம் வெடி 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 என்று சண்டை பிடிச்சிருப்போம். ஆனால் இப்போ வந்து கொளுத்துற மனநிலையில நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு வளர்ந்துட்டோமா அல்லது பக்குவம் வந்துட்டுதா அல்லது கொண்டாட்ட மனநிலையே இல்லையா அப்படின்றதெல்லாம் தெரியல. யாழ் பேருந்து நிலையத்துக்கு போகக்கூடிய அந்த பகுதி நிறைய வாகனங்கள் இந்த மாலை பொழுதுலேயும் நகர்பூராக இருக்கிறது. அதிகளவான மக்கள் இந்த கொள்ளுணவுக்காக இங்கே தான் வருவாங்க. எல்லா இடத்துலையும் நகரம் இருந்தாலும் கூட யாழ்ப்பாண நகரத்துக்கு போறதுன்றது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். யார் யார் நீண்ட காலத்துக்கு பிறகு யாழ்ப்பாண நகரத்தை பாக்குறீங்க? யாழ்ப்பாண நகரம் நீங்க பார்த்த மாதிரி இருக்கா, அப்படி இருக்குன்றதை வந்து கீழே கருத்துக்களா சொல்லுங்க. வா, நிறைய வாகனங்கள் விளத்தவே முடியாது. பேருந்து தரிப்பிடம், உள் மாவட்டங்கள் வெளி மாவட்டங்கள், மாவட்டத்துக்குள்ளே மாவட்டத்துக்கு வெளியில பயணம் செய்யக்கூடிய அந்த இடம். நினைக்கிறேன் இதுக்கு அங்கால போனால் பெரிய அளவில் சனம் இருக்கான்னு சொன்னா இங்கால வந்து வங்கிகள், அதே மாதிரி தான் மருந்து கடைகள் தான் அதிகமாக இருக்கிறது. சிற்றங்காடிகள், நடைபாதை வியாபாரம் அந்த பக்கமாக இருக்கிறது. அது ஏழுமண்டா அதை காட்டுறேன். எல்லாமே வந்து இந்த இயேசுபாலனுடைய பிறப்பை இந்த வருஷ இறுதியில வந்து பார்த்தா எல்லா இடமும் வந்து இந்த பஞ்செல்லாம் ஒட்டி மின் விளக்கெல்லாம் போட்டு கலகலகலான்னு இருக்கும். திருப்பி எப்படியும் தை மாசி ஆகும் எல்லாம் கலட்டி மாத்துறதுக்கு. ஆனால் கடை தொகுதிகளை பார்க்குறதும் ஒரு பளிச்சண்டு நல்லா இருக்கு. நிறைய மக்கள் பொருள் கொள்வனவை முடித்து கொண்டு போகிறார்கள். பின்னர் நேரம் நிறைய பேர் வர்றதுக்கு சின்ன பிள்ளையெல்லாம் வந்து அது வேணும் இது வேணும் அப்படி இப்படி கேட்பாங்க. யாழ்ப்பாண நகரத்தினுடைய வாகன நெரிசல் எப்படி இருக்கிறது? இப்படிதான் வாகனம் எல்லாம் தாறுமாறா நிப்பாட்டிட்டு போனா மிக நெருக்கடிக்கெல்லாம் மாட்டுப்படணும். முந்தையெல்லாம் இந்த காலப்பகுதி அந்த அடுத்த வகுப்புக்கு போறபடியா புத்தக பையல் கொப்பியல் வாங்குறதுக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த தவணைகள் அந்த பரீட்சையெல்லாம் மாறினபடியா அவ்வளோ தூரம் இல்லைன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளதான் உடுப்பு கடைகள் ஏனைய விஷயங்கள்லாம் இருக்குது. அலங்காரங்கள் இப்போ எல்லாமே வந்து இந்த பிளாஸ்டிக்கில் நிறைய மாறிட்டுது.
வா நேரா போவோம். நகைக்கடைகள் தான் இதுக்குள்ள கூட இருக்கு. அதை விட வந்து அதுக்குள்ளாலே மக்கள் போயிடும். தெரியல, இதுக்கெல்லாம் இந்த பண்டிகைகளுக்கு அந்த அலங்கரிக்கிற பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு எல்லாருமே போயினோம். நகையெல்லாம் வாங்கி இதுக்கெல்லாம் கொண்டாடுவாங்களான்னு தெரியல. கைசதம் கொடுக்குற மரபெல்லாம் தெரியும். நிறைய நண்பர்களுடைய வீட்டுக்கு போகிற போது அவர்களெல்லாம் கைசதம்லாம் தெரிவினோம். இப்படித்தான் பரபரப்பா யாழ்ப்பாணம் தயாராகி கொண்டிருக்கும். மற்றபடி இப்படி பார்த்தா வெறிச்சோடி போயிருக்கும். இந்த இடத்துல பெரிய லெவலில் சனங்களை பார்க்க முடியாது. இவ்வளவு வாகனங்கள் காணுமா? இவ்வளவு வாகனம் யாழ்ப்பாணத்தில் இருக்கு. அடுத்த கேள்வி. ஒரு காலத்துல இந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு முன்னாலே எல்லாம் இவ்வளவு பெரிய கூட்டம் வரிசையா நின்றுப்போம். இந்த என்ன சொல்றது, கிறிஸ்துமஸ் மரம். வேற நாடுகள்ல எல்லாம் இந்த வாகனத்துல ஒளி எழுப்பாம ஓடுறதே பெரிய விஷயம். அப்படித்தான் ஓடுவினோம். ஆனா இங்க வந்து பார்த்தா பீம் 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 வந்து மாறி மாறி எல்லாருமே அடிச்சு கொண்டிருப்பினோம். அது ஒரு நாகரிகம்ன்றது யோசிக்கணுமோ தெரியல. இது வந்து காங்கேசன்துறை வீதி. பித்தளை கடைகள், இதுக்குள்ள இந்த அலங்கரிப்பு பொருட்கள் எல்லாம் விற்கிற கடைகள் இந்த பக்கமா இருக்கு. ஆனா ஆட்களை காண இல்லை. வடிவா இருக்குல்ல, இவ்வளோத்தையும் வாங்கி சோடிச்சா இவ்வளவு மோட்டார் வாகனம் நிறுத்தியதுக்கப்புறம் நான் நினைக்கிறேன் அந்த உடுப்பு கடை இருக்கக்கூடிய அந்த துண்டுக்குள்ள இன்னும் ஒரு கடை. மேரி கிறிஸ்மஸ் இப்பயே வாழ்த்துக்கள் சொல்லி வைக்கிறார்கள். அந்த பொருட்கள் எல்லாம் இருக்குது. தனியா பச்சை நிறத்துல மாத்திரமல்ல, கிறிஸ்மஸ் மரங்கள் வெள்ளை நிறத்துல இங்கெல்லாம் வச்சிருக்கணும். இதுக்குள்ளதான் பிரதானமா உடுப்பு கடையே இருக்கு. போயிட்டு வழியில வரையிலுமா தெரியல. அப்பா இவ்வளவு அலங்காரம். அந்த மினுங்கள் முந்தியெல்லாம் சொல்லுவோம் மினுங்கள் என்ற பேர்ல. நகர் பகுதி. யார் யாரெல்லாம் உடுப்படுத்திட்டீங்க, யார் எடுக்கல, யாராவது கொண்டாடுறதே இல்லையா, இல்லை எல்லா நாட்களும் சகஜமான நாட்களாக இருக்கிறதா? மோட்டார் வாகனத்துல வந்தது தப்பு. ஆமா, இது ஒரு வழிப்பாதானே, எப்படி இது ரெண்டு வழிப்பாதையா மாறிச்சு? இந்த பக்கமாகவும் வந்து நிறைய இந்த புது வருடம் நத்தார் பண்டிகை கொண்டாட்டத்துக்குரிய உடைகள், இந்த அலங்கார பொருட்கள், அப்படியான விஷயம் எல்லாம் விற்கக்கூடிய கடைகள். நகைக்கடையை வந்து இவ்வளோ மின் விளக்காலெல்லாம் சோடிச்சு வச்சுக்கணும். இனிப்பு கடைகளும் இதுக்குள்ள இருக்குது நிறையவே. கல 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 கலன்னு மக்கள் வைக்கிறாங்க.
கடைகள் இருக்கக்கூடிய சோடனை தான். இந்த மதங்கள் எல்லாத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த கிறிஸ்மஸ். தனியாக கிறிஸ்தவ மக்கள் மாத்திரமல்ல, எல்லா மக்களுமே கொண்டாடுவார்கள். அதுக்கு வந்து பொங்கலுக்கு பொங்கலை கொடுத்துட்டு பிறகு இது கிறிஸ்மஸுக்கு வந்து இல்லை வருஷப்பிறப்புக்கு வந்து இறைச்சி சாப்பாடு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. வெளியில் நிறைய பேர் சொல்லுவாங்க. குட்டி குட்டி இடம் கிடைச்சாலும் அதுக்கெல்லாம் வியாபாரம் செய்கிறார்கள். அதே மாதிரி காவல்துறை இந்த காலத்துல வந்து 40,000க்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய காவல்துறை பணிகள் எல்லாம் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக தகவல் எல்லாம் பார்க்கக்கூட இருந்துச்சு. நிறைய காவல்துறை இருக்கணும். இதுக்குள்ளால வந்து ஒரு வாகனம் போயிடலாம். எத்தனை பேருந்து சரக்கு அப்பா தனியான ஒரு பட்டப்படிப்பு முடிச்சுதான் இந்த வாகனங்கள் யாழ் நகரத்துல செலுத்தணும். யாழ் நகரத்தை போலயே நகரத்துக்கு வெளியிலே வந்து நிறைய கூட்டம் ஒன்று இருக்குது. இது ஒரு உடுப்பு கடை. இதுல அது மாதிரி இதுல தனியார் வைத்தியசாலை இருக்குது. வைத்தியசாலையை விட உடுப்பு கடையில தான் நிறைய ஆட்கள் நிற்கிறோம். இந்த பக்கமாகத்தான் இந்த நத்தார் வியாபாரம் களை கட்டி இருக்கிறது. நிறைய இடங்கள்ல பார்க்கிற போது இது மாதிரி அந்த சவுக்க மரம் எல்லாம் கொண்டு வச்சு, ஏன்னா இங்கால பக்கம் கூட அந்த பிரதான வீதியில இருக்கிறோம். யாழ் பிரதான வீதி, கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக வாழக்கூடிய அண்மிச்சிடக்கூடிய இடங்கள்ல வந்து இப்படியான நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடாது. வெடிதான் எங்க பார்த்தாலும். ஆனால் வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி வெடி அந்த உற்பத்தி அந்த விற்பனை அவ்வளோ தூரம் இல்லைன்னு சொல்லி. ஆனா இதுல ஒரு கடை போட்டிருக்காங்க. தேவாலயம் ஒன்று தயாராகிறது. அப்போது நாங்கள் காட்டிடக்கூடிய அந்த சவுக்கு மரம் எல்லாம் இங்கே தான் வருதுன்னு நினைக்கிறேன். நிறைய சவுக்கு மரங்கள் அப்படியே வெட்டி கொண்டு வந்து வீதி கரையில வச்சிருக்கணும் வியாபாரத்துக்காக. நினைக்கிறேன் இங்கால பூரா அப்படியான நிலவரம் தான் இருக்கும். இது திருமறை கலாமன்றதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த பகுதி. வருஷம் வருஷம் இந்த இடத்துல வந்து களை கட்டும் இந்த சவுக்கு வியாபாரம், அதே மாதிரி இந்த கிறிஸ்மஸ் நத்தார் குடில் வைக்கிறது, அதுக்குரிய பொருட்கள், வெடிகள், இப்படியான விஷயம் எல்லாம் இங்கதான் அதிகமாக களை கட்டி இருக்கு. உடுப்பு கடை, அம்மா நல்ல ஒரு பெரிய கடை ஒன்று போட்டுக்கிறோம். அலங்காரங்கள் மாத்திரமே இந்த கடை பூரா இருக்குது. பாத்தீங்களா, இந்த இடம் பூரா உடுப்பு கடை. அதே மாதிரி தான் இந்த சவுக்கு வியாபாரம், பாலன் குடில் அதெல்லாம் இதில் வச்சிருக்கிறான் அந்த மாதிரி. இவ்வளோ சவுக்குப்பா, சிவர் அவ்வளோ மறைக்கிற அளவுக்கு நிறைய பேர் சவுக்கு வெட்டினேன். இந்த முந்தி முந்தி கொண்டாடுற மாதிரி இப்போவும் கொண்டாடுறது. ஆனால் நிறைய பேர் இப்போ பிளாஸ்டிக்கு மாறிடணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. கடைகளில் எல்லாம் இதை வரவேற்கிற விதமாக நிறைய பொருட்கள் எல்லாம் தொங்குது.
இந்த நத்தாரை வரவேற்கிற பொருட்கள் எல்லா கடையிலையுமே இருக்குது. இது ஒரு மதத்துக்கண்டு சொல்ல முடியாது, எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம்தான். விற்பவர்கள் வாங்குறவர்கள் எல்லாருமாக நிறைய பேர் இருக்கலாம். எப்பயுமே அந்த சவுக்கில் இந்த இது வைக்கிறது தான் ஒரு சந்தோஷமான விஷயம். நிறைய பேர் கொள்வனவுக்கெல்லாம் வந்திருக்கணும். விலைகள் பேசி எல்லாம் எடுக்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். நிறைய வச்சிருக்கணும். இது ஒரு சந்தோஷம்தான். 100 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரையும் இதில் சவுக்கு இருக்கு. ஒவ்வொரு தடிகளை பொறுத்து, அந்த இலைகள், அந்த இருக்கக்கூடிய வடிவங்களை பொறுத்தான் இந்த விலையெல்லாம் மாறுபடுது. இந்த பக்கம் பூரா இந்த வியாபாரம் தான் நடக்குது. அதே மாதிரி தான் அந்த விலை பேசுறது தெரியுமா, அவர் ஒரு விலை சொல்வார், நாங்கள் ஒரு விலையை சொல்லி திருப்பி அதை கூட்டி குறைச்சி வாங்குறது. வியாபாரம் வேண்டாம் அப்படி தான் இருக்கணும். வாகனம் வரணும், வாகனத்தின கதவை திறந்து விடணும், உள்ளுக்கு இருந்து அந்த சோடிய கூடிய மிளங்கெல்லாம் தூக்கி போடணும், வித்துட்டு போயிட்டே இருக்கணும். அந்த பிரதான வீதி, அதுலேயே வந்து மடுத்தினார் குறுமடம். இந்த இடத்துல வளமையா பார்க்கல வந்து பாலன்குடில் வந்து வேற ரகத்துல செருப்பினம். இந்த பாருங்க, பெரிய பெரிய அந்த உருவமெல்லாம் வச்சு இனிமே பாலன் வைக்க இல்லை, பாலன் பிறப்பு முடிஞ்சது, அந்த பூசையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் கொண்டு வந்து வைப்பினம். ஆனா ஆக்களோட ஒப்பிடுகிற போது பெரிய அளவில் நான் நெடுக வந்து பார்க்கறது பெரிய உருவ சிலைகள்லாம் வச்சு அந்த இயேசுபாலனுடைய பிறப்பை வரவேற்று கொண்டாடுறதுக்கு எல்லாருமே தயாராகிட்டு இருக்காங்க. ஈக்கிள் வானம், சீனவடி, மூலவடி, சக்கரவானம், படவடி, புத்தகவடி, இப்படியான வகை வகையான வெடிக்கடைகள். இந்த இடத்த பாருங்க, எவ்வளவு வடிவா இருக்கு. இந்த நிற நிறமா பூக்கள், அதே மாதிரி தான் இந்த கிறிஸ்மஸ் மரங்கள், அதை விட சோடினைகள். மரத்துக்கு இங்கால ஒவ்வொரு மரத்துக்கு மரம் இந்த சவுக்கெல்லாம் கட்டி வா எப்படி சோடிச்சுக்கிறாங்களோ. ஒரு சாப்பாட்டு கடை, குறிப்பா இந்த கேக் இந்த காலத்துக்குரியது நினைக்கிறேன். அது சாக்கில் வந்து மாலை மாலையா போட்டு வடிவா இருக்குல்ல. வீதியால வரைக்குள்ள வந்து ஸ்டைலிஷ் தமிழா என்ற ஒரு கடை இருக்கு. நம்முடைய ஆக்கல்ல கடை தான், நம்பி வரலாம், சந்தோஷமா போறதுக்கு நீங்க நம்பி வரலாம். ஆனா பொதுவா உடுப்பு கடையண்டா வந்து உடுப்பு தான் வித்து கொண்டு இருப்பாங்க. இவங்க பார்த்தா என்ன செய்றீங்க?
சாப்பிடு கொண்டிருக்கு.
ஏன்
இப்போ சாப்பிட்றேன்.
பசிக்குதா?
வணக்கம்.
என்ன மாதிரி வியாபாரம் எல்லாம்?
வியாபாரம் வளமைய மாதிரி இல்லை, கொஞ்சம் ட்ரொப்பாகி தான் போய் கொண்டிருக்கு. எவ்வளோ பூசை கொடுத்தாலும் சனம் வருது இல்லை.
ஏன் எங்க ஓடுது தானே எல்லாம்?
சனம் எல்லாம் எங்கேயோ போயிது, ஆனால் இங்கே போயிட்டேன்னு தெரியும். நம்மளை இந்தியன் ஷர்ட்ஸ் இருக்குது தானே, பஜாருக்கு நார்மலாக ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்ன்னு உங்களுக்கு தெரியும். எங்கடையில் இந்தியன் ஷர்ட் வந்து 2500 ரூபா கொடுக்குறோம். அதே இப்போ கொம்போ ஆஃபர் மாதிரி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நார்மல் இப்படி சோகோ டவுசர் இருக்குது தானே, இப்படி இப்போ கிறிஸ்மஸுக்கு எப்படி ஜீன்ஸும் ஷர்ட்டும் தானே கட்டாயம் எடுக்கணும். எடுக்கணும்னு சொன்னால் ரெண்டும் சேர்த்து 4500 ரூபா கொடுக்குறோம். ஜீன்ஸ் சைஸ்ன்னு சொன்னால் 28லேருந்து 36 மட்டும் இருக்குது. ஷர்ட் சைஸ் அது லிமிடெட் தான், லார்ஜும் எக்ஸலும் இருக்குது. ரெண்டு 4500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். மற்றது வந்து பார்த்தா அடுத்த ஆஃபர் ஒன்று இருக்குது. எப்படின்னு சொன்னால் இந்த பேக் பிரிண்டட் டிஷர்ட் இருக்குது தானே, இப்போ இந்த trending கில் இப்போ போகுது. பேக் பிரிண்டட் டிஷர்ட் உண்டு, இப்படி ஹாஃப் ஷர்ட் பிரிண்டட் ஷர்ட் உண்டு, மற்றது இப்படி ஷர்ட் ஒன்று. மூன்றும் 5000த்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
மூன்று
மூன்றும் டிஷர்ட் சைஸ் மீடியத்துலேருந்து 2XL மட்டும் இருக்குது. இந்த ஷர்ட்ஸ்ன்னு சொன்னால் மீடியத்துலேருந்து 2XL மட்டும் இருக்குது. அதே மாதிரி ஷர்ட்டும் அதே மாதிரி தான், லார்ஜ் XL 2XL size இருக்குது. மூன்று ஷர்ட் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எப்போ வரை இருக்கு?
இந்த வருஷம் இந்த 31ஆம் தேதிக்கு முதல் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
31ஆம் தேதிக்குள்ள வரணும்.
அதை விட ஆஃபர்னு சொன்னால் இந்த கம்பெனி ப்ராடக்ட் டென்வர் இருக்குது. ஏண்டா நறுமணமாக கொண்டாடணுன்றதுக்காக பர்ஃப்யூம் இருக்குது. இதென்று சொன்னால் நார்மல் கம்பெனி ப்ரைஸ் வந்து 1500, நாங்கள் 1190 ரூபாய்க்கு கொடுக்குறோம். மற்ற பர்சன் சொன்னால் நார்மலாக வெளி ப்ரைஸோட பார்க்க எல்லாமே ப்ரைஸ் குறைய தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஹாஃப் ஷர்ட்ஸ் எல்லாமே 2000 தான். மற்றது
வடையை கூட வடையை வச்சுக்கிறீங்க.
ஓ நாங்களும் படிவோம், எங்களோட கடையும் படிவோம்.
வெளியில தெரியுமா இதெல்லாம்?
இதை சொன்னால் சிரிப்பாங்கன்றதுக்காக நாங்கள் வெளியில் உண்மைகள் சொல்கிறீங்கள. மற்றது கொலை டிஷர்ட்ஸ் இருக்குது. கொலை டிஷர்ட்ஸ்ன்னு சொன்னால் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் அதே மாதிரி தான். லார்ஜ்லேருந்து 2XL மட்டும் இருக்குது. 2500 ரூபா கொடுக்குறோம் இந்தியன் டிஷர்ட்ஸ்.
எங்கட பேரை சொல்லி வந்தா செய்வீங்களா?
உங்களோட பேரை சொல்லி வந்தால் இப்போ அடுத்தது வந்து அதுக்கு தான் போக போகிறோம். இப்போ Ushanthan ப்ரோன்னு சொல்லி கொண்டு வந்தால் இப்போ டியூஷன் போகிறாக்கள் அப்படி போகிறாக்கள் இருக்கிறீங்க தானே?
அவங்களே என்ன பேரை சொல்லி வராங்க.
இல்லை, அவே இல்லை, அவங்க தானே கூட இதுன்றது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படின்னு சொன்னால் இப்படி ஹாஃப் ஷர்ட்ஸ் எல்லாம் 100 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம்.
என்ன சொல்றீங்க?
இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே 100 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம்.
100 ரூபாக்கு
ஷர்ட்ஸ் வாங்க, மீடியம் லார்ஜ் மட்டும்தான் இருக்குது. 100 ரூபாய்க்கு ஷர்ட்ஸ், ஹாஃப் ஷர்ட்ஸ்
என்னடா அப்படி சரி வரும்?
செய்வோம். உங்களுக்காக Ushanthan ப்ரோக்காக நாங்கள் செய்கிறோம். வர சொல்லுங்க. பொய் இல்லை, உண்மைக்குமே ஸ்டைலிஷ் தமிழாக்கு வர்றாங்களுக்கு 100 ரூபாய்க்கு உடுப்பு வந்து எடுத்துக்கொண்டு போக சொல்லுங்க.
முடிய முடிய வருமா இல்லை அப்படியே கிடக்குமா?
முடிய முடிய வராது, இவ்வளோ தான் இருக்குது, வந்து எடுத்துக்கொண்டு போங்க. காப் ஷர்ட்ஸ் 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது. நீங்கள் வாங்க.
ஆறாம் குறுக்கு தெருக்கு அண்மித்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. எப்படி அந்த இடத்துல வந்து அந்த கிறிஸ்மஸ் மரம் ஒன்று செய்து அதை சோடிச்சு கொண்டிருக்கணும். இரவு பார்த்து தான் இன்னும் வடிவாக இருக்குது. மின் விளக்கெல்லாம் போட்டு பாப்போம், வாய்ப்பு கிடைச்சா அதையும் ஒரு தனியான காணொலியாக யாழ்ப்பாணம் எப்படி மின் விளக்கில் ஜொலிக்குது அப்படின்றத வந்து பதிவு செய்கிறேன். மணிக்கூட்டு கோபுரம் யாழ்ப்பாணத்தினுடைய இன்னும் ஒரு அடையாளமாக இருக்கிறது. சுற்றியெல்லாம் மின் விளக்கு நிறைய இடத்துல போட்டிருக்கு. ஆனால் வந்து இப்போ பார்த்தா அந்த வடி ஒன்றுமே தெரியாது.
அதிகமான விருந்தினர்கள் வந்து போகக்கூடிய இன்னும் ஒரு இடத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. பனை ஓலை எல்லா இடத்தையும் வந்து நாங்கள் இந்த சவுக்கு மரம் அப்படியான விஷயங்களை தான் பார்த்துருப்போம். பனை ஓலையில் வந்து எவ்வளோ அழகாக ஒரு கிறிஸ்மஸ் மரம் செய்து அதெல்லாம் அலங்கரித்து வச்சுக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தின் இன்னும் ஒரு பிரம்மாண்டமான வணிக நிலையங்களை உள்ளடக்கிறக்கூடிய ஒரு கட்டிட தொகுதி. இங்கே வந்து எப்போ பார்த்தாலுமே சனமாக தான் இருக்கு. வாயில் பகுதி எல்லா இடமும் மின்விளக்குகள் பொருத்தியிருக்காங்க. ஆனால் வந்து அது இரவு பொழுதுல தான் அந்த வெளிச்சம் எல்லாமே தெரியும். இதில் கொஞ்ச நேரம் பார்த்தா அவ்வளோ பெரிய பரபரப்பு இல்லாத மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ வாகனங்கள் அப்படியே கல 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 கலான்னு யாழ்ப்பாண நகரத்தை மொய்த்து கொண்டிருக்கிறது. முந்தையெல்லாம் இதுக்கு மாநகர சபை அந்த இது தரிப்பிடத்துக்கான கட்டணம் ஒன்று எடுத்தவ இப்போ எடுக்கிறதா இல்லையான்னு தெரியலை. யாரும் தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. அது தொடர்பில் நிறைய விமர்சனம் எல்லாம் சொல்லப்பட்டு கொண்டிருந்தது.